சற்று முன் அமலாக்கத்துறைக்கு தீனி போடுவது போன்று ஒரு முக்கியமான ஒரு தகவலை, முக்கியமான ஒரு நபரை வெளியிட்டிருக்காரு நம்ம maridhas அவர்கள். சொல்லப்போனால் அந்த போட்டோவை பார்த்தா ஏதோ ஒரு வித்தியாசமான போட்டோவா இருக்கு, ஒரு கிளுகிளுப்பு போட்டோ மாதிரி தெரியுது. அதாவது இந்த நபர் யாரு, இவருக்கு விக்ரம் ஜூஜுக்கு என்ன கனெக்ஷனு, இதுலயும் நயன்தாரா கணவர் திரு விக்னேஷ் சிவன் அவர்கள் தலையிடுகிறார் அப்படிங்கிற ஒரு முக்கிய டீட்டெயிலை வந்து திரு maridhas அவர்கள் வெளியிட்டிருக்காரு. ஒட்டு மொத்தமா நீங்க வந்து பாத்தீங்கன்னா உதயநிதிக்கு ரைட் ஹேண்டு ரத்தீஷ், ரத்தீஷுக்கு ரைட் ஹேண்டு இந்த விக்ரம் ஜூஜு, விக்ரம் ஜூஜுக்கு ரைட் ஹேண்ட் தான் இந்த நபர். இந்த நபருடைய பேர் வந்து சர்வேஷ் அப்படின்னு maridhas அவர்கள் சொல்லியிருக்காரு. தற்போது maridhas அவர்கள் அவருடைய ட்விட்டர் பக்கத்துல என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத டீட்டெயிலாவே பார்ப்போம். விக்ரம் ஜூஜு விவகாரத்தை தோண்டினால் இதுல முதல்ல சிக்குவது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சர்வேஷ் தான். அதுக்கு maridhas அவர்கள் என்ன போட்டு போட்டோ போட்டு பாருங்க. சர்வேஷ் வந்து நடுவுல கும்பிடு போடுறாரு. அந்த பக்கத்துல இருக்கிற ரெண்டு சைடு இருக்கிற ரெண்டு புள்ளைய வந்து யாருன்னே தெரியல. ஜிம்மில் ஜிம்மு ஜிம் அதாவது உடற்பயிற்சி சொல்லி கொடுக்கறதுக்காக வந்திருக்காங்களா என்னன்னு தெரியல. சரி, அது வந்து அது தனி டாபிக், அது இருக்கட்டும். இதுல இவனுங்களுக்கு தமிழகத்தை பார்த்தா என்னன்னு தெரியுதுன்னு தெரியல. அமலாக்கத்துறை அவர்களே, இவனை பிடிங்க, இந்த சர்வேஷ் அப்படிங்கிற நபரை பிடிங்க. எவன் அவன் எங்க பிளாக் மணியை எவ்வளவு வச்சு என்னென்ன ஆடுறானுங்க அப்படிங்கிற மொத்த விவரமும் கிடைக்கும். இந்த சர்வேஷை மட்டும் பிடிச்சிங்கன்னா ஒட்டுமொத்த டீட்டெயிலை நீங்க அள்ளிடலாம். மொத்தத்துல இந்த திமுக ஆட்சியை விட கேவலமான ஆட்சியை நம்ம தமிழக வரலாற்றிலேயே பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு இந்த இந்த குரூப் வந்து ஆட்டம் போட்டுட்டு இருக்கானுங்க. கிட்டத்தட்ட பலாயிரம் கோடியை கும்மாளம் கூத்தும் கும்மாளம் அடிச்சிட்டு இருக்கானுங்க. பாவம் அடிமட்ட திமுக தொண்டனெல்லாம் போஸ்டர் ஒட்டி கட்சியை வளர்க்கறதுக்கு அவ்வளவு பாடுபட்டு இருக்காங்க. ஆனா மேல இடத்துல இவனுங்க ஆட்டம் போட்டுட்டு இருக்கானுங்க அப்படின்னு maridhas அவர்கள் கடுமையா இதுக்கு முன்னாடியே விமர்சனம் பண்ணியிருந்தாரு. தற்போது இந்த விவகாரத்திலையும் இந்த சர்வேஷ் விவகாரம் இருக்குல்ல, இந்த விக்ரம் ஜுஜோட ரைட் ஹேண்டு இந்த சர்வேஷ், இவருடைய விவகாரத்திலையுமே விக்னேஷ் சிவன் அதாவது என்ன போட்டிருக்காருன்னா, இதுலையும் நயன்தாரா கணவர் வருகிறார், இவர் இல்லாத இடமே இல்லை அப்படின்னு நம்ம விக்னேஷ் சிவன் அவர்களை பற்றி maridhas அவர்கள் கடைசியா எண்டு பாயிண்டா ஒரு தரமான ஒரு பாயிண்டா வச்சு முடிச்சிருக்காரு. அதாவது இந்த விக்னேஷ் சிவனை சினிமா டைரக்டர், இவர் பண்ண அனைத்து திரைப்படங்களுமே ஃபிளாப்பு. நானூறு அப்படின்னா தவிர அனைத்து படங்களுமே ஃபிளாப்பு. ஆனா அந்த நானூறு அப்படின்னா படம் தனுஷுக்கு மிகப்பெரிய லாஸ். ஏன்னா நயன்தாராவும் விக்னேஷ் சிவனும் லவ் பண்ற லவ் பண்ணுன்னு தனுஷ் அவருடைய காசுல இந்த டேட்டு, அதாவது இந்த படத்துடைய டேட்டை வந்து கிட்டத்தட்ட ரெண்டு மாசம் மூணு மாசம் இழுத்து அடிச்சிருக்காங்க. இதுலயே பதினஞ்சு இருபது கோடி தனுஷுக்கு லாஸ். ஆக மொத்தம் இந்த நானூறு ரவுடி தான் படமும் லாஸு, இவர் எடுத்த எல்லா படமும் லாஸு. ஆனா விக்னேஷ் சிவன் அவர்கள் வந்து கோடி கோடியா வந்து எங்க பார்த்தாலும் லேண்டா வாங்கி தள்ளிட்டு இருக்காரு. விக்னேஷ் சிவன் அவர்களையுமே இந்த அமலாக்கத்துறை விசாரிக்க வேண்டும். ஏன்னா இந்த ரத்தீஷ்லேருந்து ஆகாஷ் பாஸ்கரன்லேருந்து விக்ரம் ஜூஜுலேருந்து தற்போது மாற்றிருக்கும் இந்த சர்வேஷ் வரைக்கும் எல்லா விவகாரங்களையும் இந்த விக்னேஷ் சிவன் அவர்கள் தலையிட்டு இருக்காரு. எல்லா விவகாரங்களையும் இவர் வந்து இவருடைய பேர் இல்லாம இல்ல, விக்னேஷ் சிவன் பேரும் இதுல வருது. அதனால அமலாக்கத்துறை விக்னேஷ் சிவனையும் சேர்த்து விசாரிக்க வேண்டும். ஒட்டுமொத்தமா கூண்டோட தூக்கிட்டு போயிட்டு கும்மாங்குத்து குத்தணும். கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். maridhas அவர்கள் தற்போது இந்த சர்வேஷ் போட்டோவை பகிர்ந்து இந்த தகவலை எல்லாம் பகிர்ந்திருக்காரு. கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you friends.